வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்னைக்கு கும்பகோணத்தை ஒரு அட்டகாசமான வீடு, தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டிமண்டபம். இந்த செட்டிமண்டபம் பக்கத்திலே ஐந்து தலைப்பு வாய்க்கால். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க செட்டிமண்டபம் ஏரியா, அதுக்கு பக்கத்தில் ஐந்து தலைப்பு வாய்க்கால். இந்த ஐந்து தலைப்பு வாய்க்கால்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் உள்ள ஒரு ARM நகர் உள்ள வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கோகுலம் நகர். அந்த கோகுலம் நகர் லாஸ்ட்டாக உள்ள ARM நகரில் உள்ள வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மகரிஷி ஸ்கூல் பக்கம், கார்த்தி வித்யாலயா ஸ்கூல் பக்கம், அதேமாதிரி தாமரை ஸ்கூல், மற்ற ஸ்கூல் வேனுங்கெல்லாம் வருதுங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன ஸ்கூல் வேன் வருதுங்கிறத போடுறேன். இந்த ஏரியா வந்து நல்லா டெவலப்பான ஏரியாங்க. இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிற ஏரியா. இதில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள ஒரு தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. புது வீடுங்க. கட்டுமான பணி அட்டகாசமாக இருக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. வடக்கு பார்த்த வாசல், வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். லேண்டு ஸ்கொயர் ஃபீட் அதுமாதிரி பார்த்தீங்கன்னா 1405 சதுரடிங்க. 1405 சதுரடி லேண்டு. அதுமாதிரி பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி பில்டிங்கு கட்டப்பட்ட மனை இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனோவா கார் பார்க்கிங். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாசான பெரிய இனோவா கார் பார்க்கிங். நிறையா பேர் கார் பார்க்கிங் இல்லைன்னு தான் வீடே அவாய்ட் பண்ணுறாங்க. நான் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். இந்த மாரி ஒரு கார் பார்க்கிங் உள்ள வீடு மிகவும் கிடைக்கிற கஷ்டங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு வீடு, மிகப்பெரிய கார் பார்க்கிங். இந்த கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா இனோவா காரும் நிப்பாட்டிக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்மால் கார் நிப்பாட்டினா 10 டூ வீலர் நிப்பாட்டிக்கலாங்க. அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது ஃப்ரண்டேஜில். அதுமாதிரி ஃப்ரண்ட்டில் ஒரு 2 அடி கேப்பு வந்து சந்து வந்துடுதுங்க. அதாவது நல்லா ஸ்பேசியஸாகவும் உள்ள சந்து. இந்த பக்கம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அடி கேப்பில் நல்லா ஒரு சந்து வருது. உள்ளே போய் பார்த்துட்டேன். பைப்பு எதுவும் ப்ராப்ளம்னா கூட ப்ராப்ளம் பார்க்கக்கூடிய ஒரு 1.5 அடி கேப் சந்து வந்துடுது. ஃப்ரண்ட் ஏரியாவில் கரெக்டாக ஒரு 2, 2.5 அடி அந்த ஸ்பேஸ் கிடச்சிருது. கார் வாஷுக்கு வெளியில் ஒரு பைப்பும் வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போனீங்கன்னா வீடு அட்டகாசமாக இருக்குது. உள்ளே பார்த்துடலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கோகுலம் நகர். அந்த கோகுலம் நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. மாடிப்படிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கார் வாஷ் பண்ணுறதா இருந்தால் ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். வெளியிலையும் வந்து உங்களுக்கு வாட்டர் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் ஃப்ரண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட் போட்டிருக்காங்க. Full and full teakwood. Teakwood வந்து அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க வீடை ஃபுல்லாகவே உள்ளே போய் பார்த்துடலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கோகுலம் நகர். அந்த கோகுலம் நகர் உள்ள தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. லேண்டு ஸ்கொயர் ஃபீட் 1410 சதுரடி லேண்டு. பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா 1200 சதுரம். அட்டகாசமான வீடுங்க. இது வந்து ஹால் ஏரியா நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. இந்த ஹால் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸாக நல்லா பெருசாக மாசாக இருக்குங்க. இந்த ஹாலில் வந்து விண்டோ வந்துடுது. இந்த விண்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டே டயத்தில் லைட்டே போடாமல் எடுத்திருக்கேன். லைட்டிங் பக்காவாக இருக்குது. வென்டிலேஷனும் அட்டகாசமாக இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாங்க. உங்களுக்கே தெரியும், செட்டிமண்டபம். அந்த செட்டி மண்டபத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே, ரொம்ப தூரம் இல்லைங்க, கொஞ்சம் தூரத்துலேயே கோகுலம் நகர். கோகுலம் நகரில் லாஸ்ட் ஏரியா ARM நகர். அந்த நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. 2 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. ரெண்டுமே பெரிய அட்டகாசமான பெட்ரூம். இது கிச்சன் ஏரியா நல்லா ஸ்பேசியஸாக பெரிய கிச்சனாக தான் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு washing machine point, fridge point எல்லாமே வந்துடுதுங்க. எக்ஸாஸ்ட் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே எக்ஸாஸ்ட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குங்க. ஆமாங்க, ஃப்ளோர் டைல்ஸும் நல்லா இருக்குது, வால் டைல்ஸும் நல்லா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃபு கொடுத்துருக்காங்க, ஸ்லாப்பு கொடுத்துருக்காங்க. ஸ்லாப்பும் நல்லா இருக்குது, செல்ஃபும் நல்லா இருக்குது. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து மாசான ஒரு பூஜை ரூம் சின்னதாக நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் பூஜை ரூமில் வந்து இலை போடுறதுக்கு தனியாக செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு செல்ஃபு, கீழே ஒரு செல்ஃபும் இருக்குது. பூஜை ரூமில் இலை போடுற அளவுக்கு நல்லாவும் இருக்குது, நல்லா பெருசாகவும் இருக்குங்க. ஹால்லேயே வந்துடுதுங்க பூஜை ரூம். அதேமாதிரி டபுள் பெட்ரூம்ங்க. ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பெட்ரூம் வந்திருக்கு, லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து left hand side master bedroom கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசுங்க. டபுள் கட் போடுற பெட்ரூம்ங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இந்த பக்கமும் விண்டோ வந்துடுது, ரைட் ஹேண்ட் சைடில் விண்டோ வந்துடுது. ப்ளஸ் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க, செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் வந்து வித் அட்டாச்சுடுங்க, அட்டாச்சு வெஸ்டர்னு. செல்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. பக்காவான ஒரு செல்ஃப் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. இதில் வந்து வெஸ்டர்ன் நல்லா பிராண்டடு தான் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்னில் வந்து உங்கள் ஹீட்டர் பொசிஷனும் கொடுத்துருக்காங்க. மேலே வாட்டர் ஹீட்டர் வைக்கிற பொசிஷனும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு பெட்ரூம் பார்த்துருவோம். இதுவும் மாஸ்டர் பெட்ரூம், அதுவும் பெரிய பெட்ரூம்ங்க. 2 பெட்ரூம் பெரிய பெட்ரூம். ஹால்லே பார்த்தீங்கன்னா காமனான ஒரு டாய்லெட் அண்ட் ஹேண்ட் வாஷ் வந்துடுதுங்க. வெளியில் நீங்கள் டைனிங் டேபிள் போட்டால் கூட ஹேண்ட் வாஷ் ஒன்று வந்துடுது. ப்ளஸ் காமனான டாய்லெட்டு, இது வந்து Indian toilet. Indian toilet with bathroom ரெண்டுமே உங்களுக்கு அட்டாச்சாக வந்துடுது. காமனாக இருக்குங்க. இது வந்து ஹால் ஏரியாலே இருக்குது. ப்ளஸ் வெளியில் எக்ஸாஸ்ட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதேமாரி இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம், நல்ல பெரிய பெட்ரூமு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபெல்லாம் வந்துடுதுங்க. நல்ல வென்டிலேஷனாக இருக்குது. செல்ஃபில் வந்து ஒரு சின்ன கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. குடோன் பர்பஸ் மேலே ஜாமான்லாம் போட்டு வைக்கிற பரணி, அந்த பரணிலையும் வந்து ஒரு இது கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கொல்லை வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அடி கேப் வந்துடுது. சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. கொல்லை ஏரியாவும் பார்த்துருவோம். எந்த வீடு பார்த்தாலும் நம்ம கொல்லை அந்த சைடு எல்லாமே பார்த்துருவோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா இது செட்டி மண்டபம். அருமையான வீடு. 68 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியல் தான். உட்காந்து பேசுனால் கண்டிப்பாக குறையும்.
கொல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு 1.5 அடி கேப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் காம்பவுண்டுங்க. மூணு பக்கமும் காம்பவுண்டுங்க. இந்த சைடும் காம்பவுண்டு, அந்த சைடும் காம்பவுண்டு. இந்த பக்கத்தில் உள்ள வீடெல்லாம் விற்று போச்சுங்க. டக்கு டக்குன்னு இந்த ஏரியாவில் விற்று போயிடும். நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டான ஏரியா. இப்போ செட்டி மண்டபத்தில் வந்து அதிகமாக டெவலப்பில் உள்ள ஒரு ஏரியானா இந்த ஏரியா தாங்க. நிறைய ஏஆர்எம் நகர், கோகுலம் நகர் லாஸ்ட்டில் இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 4-5 வழி இருக்குங்க. 4-5 வழினா இங்கேருந்து மூப்பனார் நகர் வழியாக போகிறதுக்கு ஒரு வழியாகவும், நேராக கோகுலம் நகர் போகிறதுக்கு ஒரு வழியாகவும், அம்மாச்சத்திரம் போகிறதுக்கு ஒரு வழியாகவும் 4 வழி இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1.5 அடி கேப்பு, பின்னாடியிலேருந்து முன்னாடி வரதுக்கு நல்ல ஸ்பேசியஸ் இருக்குது. அதுமாரி சோக்பீட் பாயிண்ட் போட்டிருக்காங்க. எந்த ஒரு ட்ரைனேஜ் வாட்டரும் வெளியில் வரதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. எல்லாமே வந்து பூமிக்கு கீழே போயிடும். சோக்பீட் பாயிண்ட் போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங் நான் சொன்ன மாதிரி மாஸ்டான பெரிய கார் பார்க்கிங்கு. மாடியில் வந்து டேங்க் இருக்குது, டேங்க்கும் பார்த்துருவோம். ப்ளஸ் மாடி எந்த வீடு பார்த்தாலும் மாடி பார்த்துருவோம், இந்த வீட்டு மாடியும் பார்த்துருவோம். அதுமாதிரி மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸு வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. வாக்கிங் டைல்ஸு, ஹேண்ட் கிரில் வந்து எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. இதில் மெயின் இம்பார்ட்டன்ட் அதான். ஹேண்ட் கிரில் வந்து எஸ்எஸ்ல பண்ணதுனால வீட்டுக்கு தனி ஒரு லுக்கே கிடைக்கும். மாடியில் வந்து safety gate main purpose, safety கேட்டும் பண்ணியிருக்காங்க. அதுமாரி டைல் வந்து ஃப்ளோர் டைல் வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரிஃப்ளெக்டட் டைல்ஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வெயில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும், வெயில் வரவே வராது. ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து பில்டிங் ஏற்றுறதுக்கு டம்மி காலமும் இருக்குது. அதனால் ஃப்யூச்சரில் வேணும்னாலும் நீங்கள் மாடியில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வெளியிலேருந்து வாடகை விட்டால் கூட வெளியிலேருந்து ஒரு ஸ்டெப் ஆயிரும். அந்த அளவுக்கு இருக்குங்க. ரேட்டு வந்து 68 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியல், நேரில் வாங்க, மொதல் வீடை பாருங்கள், ரேட் அப்புறம் பேசிக்கலாங்க. அருமையான ஒரு விலையில் வாங்கிக்கலாம். கும்பகோணத்தில் யாரும் தர முடியாத விலைக்கு நம்ம தரலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ரேட்டை பற்றி ஒரு பாயிண்ட்டு கூட யோசிக்க வேணாம். கும்பகோணத்தில் ஒரு வீடு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய வீடு இருக்குது, நிறைய புது வீடு இருக்குது. அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட லேண்டு நிறையா இருக்குது. வாடகை வீடு, போக்கி வீடு வேணாலும் நம்மள்ட்ட நிறையா இருக்குங்க. உங்களோட வீடு வாடகை விடணுன்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு விற்கணுன்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடை விட்டுற வேணாம், சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாருங்கண்ணா,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத்.
இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன்.
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே,
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன். You have to support this program and channel, this very like.